நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இங்கு எனக்கு இந்த பேச வாய்ப்பளித்த எனது மானசீக குரு கணியன் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து சிறப்பு ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் மற்றும் என் சக ஜோதிடர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நட்சத்திரங்க? உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்னைக்கு நான் பிறந்த நட்சத்திரமும் கூட உத்திரட்டாதி நட்சத்திரம் தான். நான் யூடியூப் சேனலில் வச்சுருக்கேன், அதுல எல்லாம் பேசியிருக்கேன். இருந்தாலும் முதல் பேச்சு மேடை பேச்சு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு என்னோட பிறந்த நட்சத்திரமான சனியோட நட்சத்திரமான இன்னைக்கு ஹீரோ யாருங்க? சனி பகவான் தான். அவர் என்னைக்கும் ஹீரோ இருந்தாலும் இன்னைக்கு ஸ்பெஷல் ஹீரோ அவர். சரி, அதனால் அவர் எனக்கு இந்த வாய்ப்பை நம்மளை கணியன் ஐயா மூலியமாக எனக்கு கொடுத்துருக்காருங்க. அதற்காக என்னுடைய நட்சத்திர நாயகனான சனி பகவானுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பற்றி பேசலாங்க. விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்நிலை மறந்தாலும் தன்னிலை மறக்காத விருச்சிக ராசிக்காரங்க. என்ன இழந்தாலும் சரிங்க, சொத்து போனாலும் சரி, மானம் போனாலும் சரி, வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நின்று ஜெயிக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டா அந்த காரியத்தை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்ப சனி பகவான் எங்க இருக்கார், எங்க போயிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா நான்காம் இடம். நான்காம் இடத்துல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நான்காம் இடமான அர்த்தாஷ்டம ஸ்தானத்துக்கு போயிருக்கார். பயப்படவே வேண்டாங்க விருச்சிக ராசிக்காரங்க. சச யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். இவ்வளோ நாள் உங்களுக்கு கிடைக்காத பேர் புகழ் அனைத்தும் உங்களுக்கு இந்த பீரியட்ல கிடைக்க போகுதுங்க. அதனால தைரியமா இருக்கலாம். அது மட்டும் இல்லாம எல்லாருமே உங்களுக்கு இப்படி கஷ்டம் வரும் அப்படி கஷ்டம் வரும்னு சொல்றதுக்கு நான் விரும்பலைங்க. என்னால முடிஞ்சதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வாழ்ந்தா இந்த அர்த்தாஷ்டம சனியை நமக்கு சாதகமா மாத்திக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அர்த்தாஷ்டம சனி நான்காம் இடத்துல அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா தினமும் காலையில எந்திரிச்சோடனே உங்க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. அம்மா கூட இருந்தாங்கன்னா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா கரெக்டாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் பார்த்துக்குங்க. அம்மாவுக்கு கரெக்டான மருந்து, அம்மாவுக்கு சரியான உணவு, அம்மாவுக்கு சரியான ட்ரெஸ்ஸு. நான்காம் இடம் என்னங்க? ஆடை. அதனால் அம்மாவுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறது. இந்த மாதிரி அம்மாவை எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், மனை. முடிஞ்ச வரைக்கும் புதிய வாகனங்களை இந்த சமயத்தில் வாங்கிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்கிறதும் ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் சொந்த வீடு அப்படிங்கிறது இந்த சமயத்தில் நீங்கள் கட்டலாம். ஆனால் சில இடைஞ்சல்கள் வரும், அதையும் மீறி நீங்கள் கட்டாயம் விருச்சிக ராசிக்காரங்க செஞ்சு முடிப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாக இருந்து உங்கள் ராசிக்கு எந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா உங்கள் ராசியை பார்க்குறாரு, ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, அப்புறம் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசியை பார்க்குறனால என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ள நடக்கும்னா, முதல்ல நீங்கள் கொஞ்சம் லேசினஸ் ஆவீங்க. அந்த லேசினஸை நீங்கள் தவிர்த்துக்கணும். அதிகாலையில் எழக்கூடிய பழக்கத்தை உண்டு பண்ணிக்கணும். அதே மாதிரி கடின உழைப்புக்கு தயாராக இருக்கணும். நான்காம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் சனி இருக்கும்போது நம்ம சுகத்தை குறைச்சிக்கணும். அவர் கரெக்டாக உங்கள் ராசியை பார்க்குறனால உங்கள் சுகங்களை குறைச்சிக்கிட்டு காலையில் அதிகாலை எந்திரிக்கிறது, அதே மாதிரி வாக்கிங் போகிறது, வேர்வை வெளியே வர்ற மாதிரியான வேலைகளை செய்யும் போது உங்களுக்கு இந்த சனி நல்ல வேலைகளை செஞ்சு கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வேலையும் திட்டமிட்டு செய்யணுங்க. எந்த ஒரு வேலையும் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வார்த்தைகளுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்குங்க. ஆனால் அந்த வார்த்தைகளை கவனமாக யூஸ் பண்ணணும். தேவையில்லாமல் மூன்றாவது நபரை பற்றி நீங்கள் யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராமல் நீங்கள் தவிர்த்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஆறாம் இடம் பத்தாம் இடத்தை வந்து சனி பார்க்குறாரு. ஆறாம் இடம் பத்தாம் இடம் ஒருத்தருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இடங்கள். ஏன் அப்படின்னா தொழில் மற்றும் உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ வேலையாட்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். வேலையாட்களை தேர்ந்தெடுக்கும் போது அவங்களோட பின்புலம் சரியா இருக்கா, அவங்க சரியான ஃபேமிலியிலேருந்து தான் வந்திருக்காங்களா, அவங்க கேரக்டர் எப்படி அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணிட்டு அவரை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட எந்த ஒரு விஷயம்னாலும் கலந்து ஆலோசிச்சு பண்ணுறது ரொம்ப சிறப்பை கொடுக்குங்க. வேலையாட்கள் கிட்ட, அதுவும் வயது முதிர்ந்த வேலையாட்கள்கிட்ட, சனி அப்படின்னா வயதானவர், வயது முதிர்ந்த வேலையாட்கள் அவங்க கிட்ட மதிப்பும் மரியாதையும் கொடுத்து பழகணும். நம்மகிட்ட வேலை செய்யறவங்க தானே அப்படின்னு அசால்ட்டா நடத்தாம அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து நடத்தணுங்கும் போது சனி வந்து சந்தோஷப்பட்டு உங்களோட தொழில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குன்னு பார்த்தா அதிக வேலைப்பளு இருக்கும். ஆனால் செய்யுங்க, செஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அதன் மூலியமாக ஒரு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்குங்க. சரி, இது வந்து அஞ்சு நிமிஷம் ஐயா சொல்லிட்டாரு. அதனால டைரெக்டாக எனக்கு தெரிஞ்ச சில பரிகாரங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னா உடல் ஊனமுற்றவர்களுக்கு கம்பளி தானம் பண்ணணும். அது வந்து உங்களுக்கு சிறப்புங்க. தொழில் நல்லா இருக்கணுமா, என்ன பண்ணணும்னா வயதான ஆண்களுக்கு கோதுமை உணவு தானம் பண்றது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கலைங்க, ரொம்ப நாளா தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க திடியன் மலை அப்படிங்கிற இருக்கக்கூடிய ஒரு மலையில இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரும். அதே மாதிரி கோயிலுக்கு, குறிப்பா சிவன் கோயிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா நல்லதுங்க. அது அவிட்டம் நட்சத்திரத்துல சனி பயணிக்கிற காலத்துல ஆப்பிள் வாங்கி தானம் பண்றது நல்லது. குறிப்பா எத்தனை பேர்த்துக்கு அப்படின்னா அவிட்டம் வர நட்சத்திர நாள் வர நாள்ல நாலு பேர்த்துக்கு. ஏன் நாலு பேர்த்துக்கு?
அர்த்தாஷ்டம இடத்துல நிற்கிறார், நான்காம் இடத்துல நிற்கிறார். அதனால நாலு பேர்த்துக்கு அவிட்ட நட்சத்திரம் வர நாளில் ஆப்பிள் தானம் பண்ணுறதும், அதே மாதிரி சதய நட்சத்திரத்துக்கு அவர் வர்ற பீரியடில் கருப்பு திராட்சை, சதயத்துக்கு உண்டானது கருப்பு திராட்சை. சதயம் அப்படின்னா நூறு நூறு கருப்பு திராட்சையை நாலு பேர்த்துக்கு சதயம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. அடுத்து புரட்டாதி வந்து சனி பயணம் பண்ணும்போது புரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய மாம்பழத்தை வந்து நாலு பேர்த்துக்கு தானம் பண்ணுறது நல்லதுங்க. நாலு பேருக்கு மினிமம்ங்க, மேக்சிமம் உங்களால் எவ்வளோ முடியுமோ பண்ணலாங்க. இதனால் சனியோட அருளால் விருச்சிக ராசிக்காரங்களோட வாழ்க்கை சிறக்க எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.